ellis r. dungan, தமிழே தெரியாத ஒருவர் சதி லீலாவதி அப்படிங்கிற ஒரு கதையை வந்து படமாக்கணும் அப்படின்னு மருதாச்சலம் அப்படின்னு ஒரு பட இயக்குனர் வந்து முடிவு செய்கிறார். அப்போ அந்த வாய்ப்பு யாருக்கு வருது அப்படின்னா ellis r. டங்கனுக்கு தான் வருது. மந்திரிகுமாரி படம் எவ்வளோ முக்கியமான படம்ங்கிறது தமிழ் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படத்தையும் இயக்கிய ஒரு பெரும் பாக்கியம் யாருக்கு கிடைத்தது என்றால் ellis r. dungan அவர்களுக்கு கிடைக்குது. தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது ellis r. dungan, தமிழே தெரியாத ஒருவர், அமெரிக்காவில் பிறந்த ஒருவர், பல தமிழ் படங்களை இயக்கியிருக்கார் அப்படின்னா அது எப்பேற்பட்ட அதிசயங்க. அவர் இயக்கிய படங்கள் எல்லாமே தமிழ் இலக்கிய படங்கள், தமிழ் இலக்கிய படங்கள், தமிழ் புராண படங்களெல்லாம் அவர் இயக்கியிருக்காருன்னா அது எப்பேற்பட்ட ஒரு சாதனைன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். தமிழே தெரியாத ஒருவர் ellis r. dungan. அவர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தெற்கு கலிஃபோர்னியாவில் படிக்கிறார். அவர்கிட்டக்க ஒரு பாக்ஸ் கேமரா அவர்கிட்ட இருக்குது. அந்த கேமரா வச்சு பல இயற்கை காட்சிகளெல்லாம் படம் பிடிச்சிட்டே இருக்கார். அவர் சைக்கிளில் அந்த கேமரா வச்சு எடுத்துகிட்டு போய் போகிற இடங்களெல்லாம் படம் பிடிக்கிறார். அப்படி இளம் வயதிலேயே அவருக்கு வந்து இந்த படப்பிடிப்பு மேலே மிகப்பெரிய ஒரு ஆர்வம் ஏற்படுது. அதை முறையாக கற்றுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அந்த தெற்கு கலிஃபோர்னியாவில் போய் அந்த திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து அந்த ஒளிப்பதிவு செய்வது எப்படி, படத்தொகுப்பு செய்வது எப்படி, இயக்கம் செய்வது எப்படி அப்படிங்கிற எல்லாவற்றையுமே அவர் இளமையிலேயே கற்றுத் தேர்கிறார். அவர் கூட நண்பராக ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் மணிலால்னு பேர். அவர் மும்பையை சார்ந்தவர். மும்பையில் அவங்க வந்து ஒரு திரைப்பட நிறுவனத்தை துவங்குவதாகவும் பல படங்களை எடுக்க போவதாகவும் அவங்க முடிவு செய்கிறாங்க. அதற்கு தனக்கு துணையாக இருக்கும்படி தன்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய ellis r. டங்கனை அவங்க அழைச்சிட்டு வராங்க மும்பைக்கு. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க குடும்ப சூழ்நிலை முற்றிலும் வேறு மாதிரி மாறிடுது. படம் தயாரிக்கிற ஒரு ஐடியாலாம் அவங்க இல்லை, படம் வெளியிடுற மாதிரி சூழலும் அவங்க இல்லை. ஆனால் அதே நேரத்தில் தன்னை நம்பி வந்து ellis r. டங்கனுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை வழங்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, நம்முடைய KP Sundarambal அவர்களை வச்சு நந்தனார்னு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு கல்கத்தால ஒரு முடிவு நடக்குது. அந்த வாய்ப்பு யாருக்கு வருதுன்னா அந்த மணிலாலுக்கு வருது. அப்போ மணிலால் என்ன பண்றாரு, தனக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பை தன்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய ellis r. டங்கனுக்கு அவர் வழங்குறார். அவர் எடுத்த அந்த நந்தனார் என்கின்ற படம் மாபெரும் வெற்றி படமா அமையுது. தமிழே தெரியாத ஒருவர் தன்னுடைய உதவி இயக்குநர்கள்ட்ட அவர் ஒவ்வொரு கதை வசனத்தையுமே வந்து மொழிபெயர்த்து தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரான். அப்படிப்பட்ட ஒருவர் தமிழ் இலக்கியமே என்ன என்று தெரியாதவர், தமிழ் மொழியே தெரியலனா இலக்கியம் எப்படி தெரியும் இல்லையா? அந்த தமிழ் இலக்கியம் தெரியலைன்னா கூட அந்த மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து அந்த இலக்கியத்தினுடைய செய்திகளை எல்லாம் தெரிந்து கொண்டு உள்வாங்கி நம் மண்ணுக்கு ஏற்றபடி ஒரு கலையை வந்து உருவாக்கியிருக்கார். அது எப்பேற்பட்ட ஒரு அதிசயம் பாருங்க இல்லையா? அதன் பிறகு எஸ்.எஸ். வாசன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய சதி லீலாவதி அப்படிங்கிற ஒரு கதையை வந்து படமாக்கணும் அப்படின்னு மருதாச்சலம் அப்படின்னு ஒரு பட இயக்குனர் வந்து முடிவு செய்கிறார். அப்ப அந்த வாய்ப்பு யாருக்கு வருது அப்படின்னா ellis r. டங்கனுக்கு தான் வருது.
அந்த படத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், TS Balaiah, NS Krishnan போன்ற பல பெரிய நடிகர்கள் அதில் நடிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதுதான் புரட்சி தலைவருடைய முதல் படம் அப்படின்னே சொல்லலாம். அந்த படமும் பார்த்தீங்கன்னா 1935 வெளியாகுது. 1935, 36 அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டிகள் எல்லாம் வந்து எல்லாத்தையுமே புகழ் கொண்டு போய் சேர்க்குது ellis r டங்கனுடைய புகழை. அப்படி சதிலீலாவதி பேசப்பட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவருக்கு அமைந்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்னு சொல்லலாம். அதன் பிறகு அவர் அமைத்த அம்பிகாபதி கதை இல்லையா, அந்த அம்பிகாபதி அமராவதி அந்த இரண்டு காதல் கதையும் ரோமியோ ஜூலியட் போன்ற பல மேலை நாடுகளில் உள்ள காதல் ரசம் ததும்பக்கூடிய படங்களை இவர் நிறைய பார்த்திருந்தனால அந்த மேற்கத்திய உத்திகளை எல்லாம் பயன்படுத்தி மிகச்சிறப்பான முறையில் அந்த தமிழ் படத்தை அவர் எடுத்திருந்தார். அவர் செய்த மிகப்பெரிய ஒரு சாதனை என்ன தெரியுமாங்க? இன்றைக்கும் தமிழ் கூறும் நல்லுலகமும் ஒவ்வொரு தமிழனும் அவரை நினைத்து பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தி என்ன தெரியுங்களா? அது வரைக்கும் சமஸ்கிருத வாடை தான் அடித்துக் கொண்டிருந்தது. சமஸ்கிருத வசனங்கள் தான் அதிகமாக இருந்த அந்த தமிழ் சினிமா காலத்தினுடைய அந்த ட்ரெண்டையே மாற்றி தூய தமிழில் எளிமையான தமிழில் வசனங்கள் உருவாவதற்கு அடித்தளம் அமைத்தவர் யாருன்னா ellis r dungan. ஆனா அந்த நாள் வரைக்கும் அவருக்கு தமிழ் தெரியாது. ஆனா அவர் தான் எளிமையான தமிழை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பெரிய முயற்சியை அவர் முன்னெடுத்தார். அதன் பிறகு வந்து நம்முடைய மீரா அப்படிங்கிற படமா இருக்கட்டும், சகுந்தலை அப்படின்னு சொல்லக்கூடிய படமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய படங்கள். இது எல்லாத்த விட உச்சம் என்ன அப்படின்னா மந்திரி குமாரி. மந்திரி குமாரி படம் எவ்வளவு முக்கியமான படம்ங்கிறது தமிழ் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படத்தையும் இயக்கிய ஒரு பெரும் பாக்கியம் யாருக்கு கிடைத்தது என்றால் ellis r dungan அவர்களுக்கு கிடைக்குது. கிட்டத்தட்ட 15 வருஷம் சென்னையில தாங்க தங்கியிருக்காரு. 1915 இங்கே வந்தவர் 15 வருஷமா இங்கே தான் தங்கியிருந்து பல தமிழ் படங்களை அவர் எடுத்திருக்கார். அந்த மந்திரிகுமாரி படம் முடியறதுக்குள்ள அவர் மறுபடியும் அமெரிக்கா போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தப்போ முக்காவாசி முடிச்சுட்டு போறாரு. அதன் பிறகு மீதி படத்தை வேற ஒருவர் அதை முடிச்சு அந்த படம் வந்து வெளியில வருது. அப்பேற்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு படமா அது வருது. அதன் பிறகு பல ஆண்டுகளுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் தமிழகத்துக்கு வராரு. வரும்பொழுது அப்போ தமிழகத்தினுடைய முதலமைச்சராக புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு விருந்தோம்பல் அவர் கொடுத்து தமிழ் உலகத்துக்கு அவர் செய்திருக்கக்கூடிய பங்களிப்பை மிகப்பெரிய அளவில் அவர் வந்து பாராட்டின செய்தியெல்லாம் நம்ம வரலாற்றில் படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.